அவங்க திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றுறதுன்னு அவங்க மேலோட்டமாக சொல்கிறாங்கல்ல, அது ஒரு சின்ன போர்ஷன்.
ஓ,
அவங்களுடைய மெகா பிளானில் ஒன்று என்னென்னா, இவ்வளோ பேரும் சேர்ந்தால் ஒரு 300 சீட்டாவது ஜெயிக்க மாட்டாங்க. ஒருவேளை விஜயெல்லாம் அந்த பக்கம் சேரும்போது வேறு எதுவுமே நடக்காதுன்னு அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
திரு விஜய் அவர்கள் அதிமுக ரெட்டலை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு பிரச்சாரம் பண்றாரு சென்னையில. விழுமா விழாதா ஓட்டு?
பிஜேபிக்கு வாக்களிங்கள்னு கேட்டால் விழுமா விழாதான். தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை ஏன்பா போடலைன்னு சத்தம் போடுறதுக்கு கூட அந்த ஐயையோ சத்தம் கேட்டுருமோ விஷத்தை வச்சிருவாங்களேன்னு தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் மோசமானவன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நீங்கள் தானாடவில்லை என்றாலும் தசையாடும் பாருங்களேன், உங்களுக்கு ஒன்றுமே ஆடலையே. கொள்கை எதிரியோடு நீங்கள் சேர்ந்து ஓட்டு கேட்பீங்களா?
திமுகவுக்கு பிஜேபி கொள்கை எதிரி தானேன்ற, அது அப்ப சரிதானே? அது
அதிலிருந்து எவ்வளோ தூரம் வந்துட்டோம் திமுக.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு இணைகிறார் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதிமுக, பிஜேபி, தவெக, தேமுதிக, பாமகன்னு ஒரு மெகா அணி அமையிருக்கிறது. இந்த அணி அமைந்தால் 200 தொகுதிகளை ரொம்ப எளிமையா கைப்பற்றி விடும் அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள்லாம் சமூக ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. பலமான கூட்டணி அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு அது சாத்தியம்?
இவ்வளோ பேரும் சேர்ந்தால் ஒரு 300 சீட்டாவது ஜெயிக்க மாட்டாங்க. நீங்கள் யோசிச்சுட்டு வாங்களேன், இவங்க இவ்வளவு இவங்க இவ்வளவுன்னு ஆடப் பண்ணிக்கிட்டே வந்தால் 300 சீட்டாவது ஜெயிச்சிட மாட்டாங்க.
200 உறுதின்றாங்க.
அவ்வளோதானே இருக்கோ, அதனால்
220 34 மீதி எவ்வளவு வருது?
அவ்வளோதான் இருக்கு. மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்கள் ஜெயலலிதாவை ஆகா ஓஹோன்னு வந்தபோது கூட ஒரு தொகுதியில் வச்சு அவங்களால தோக்கடிக்க முடிஞ்சது. திமுக ஜெயித்த போது கூட பேரறிஞர் அண்ணாவை அவர் நின்ன தொகுதியில் அவங்களால தோக்கடிக்கணும்.
தோற்றதும் உண்டு. சரி,
இந்திரா காந்தியை தோக்கடிச்சிருக்காங்க. வெள்ளக்கரியவர் என்று யாரும் கிடையாது. போன தடவை கூட வாரணாசி தொகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, 6 ரவுண்டோ 7 ரவுண்டோ நரேந்திர modi பின்தங்கி இருந்தார், பிறகு ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் வெற்றி பெற்றார் என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்.
சரி, சொல்கிறவங்க இருக்காங்க. சரி,
எனவே அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். போன தடவை என்ன சொன்னாங்க, நீங்கள் சொல்லுங்கள், 400 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்கன்னு முன்னால் சொன்னதை கூட நான் ஏற்றுக்கிறேன்.
ஆமா, சரி,
எக்ஸிட் போலில் சொன்னீங்க பார்த்தீங்களா, எக்ஸிட் போலில் 400க்கு மேலே. ஆனால் 2 பேர் வந்து இல்லை அவங்க சீட்டு குறையும்னு சொன்னவங்கிறத எந்த டிவியும் போடலை.
போடல.
சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பேர் போட்டுக்கிட்டே அலைஞ்சாங்க.
சரி,
ஸோ நீங்கள் இந்த விமர்சகர்கள் இருக்காங்களா, அவங்க நேர்மையாக சொல்கிறாங்க. பட் இந்த ஃபைட்டு நீங்கள் வந்து அரசியலில் எப்போதுமே 1 1 2 கிடையாது. திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காதுங்கிறதுனால பிஜேபியும் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி,
திமுகவோட சேர்ந்து அதிமுகவோட சேர்ந்தா அதிமுகவை பிடிக்காதவங்கிறது அப்படியே இல்லை இல்லை, அதிமுகவை எதுக்குறதுனால தான் நான் விஜயை ஆதரிக்கிறேன், ஏன்னா எனக்கு திமுகவை பிடிக்கலைங்கிறவர். நீங்கள் அதிமுக வந்து இது அதிமுகவோட விஜய் சேர்ந்தார்னா அவர் அப்படியே தான் இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் புரிதலுக்காக கேட்கிறேன். திமுகல இருக்கக்கூடிய 20, 25, 30 வயது உள்ள இளைஞர்கள் இத்தனை நாள் திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க, விஜய் ரசிகரா இருக்கலாம். இப்பொழுது விஜய் வந்த பிறகு அந்த வாக்கு வங்கி விஜய்க்கு உறுதியாகலாம் இல்லையா? ஆமா, அது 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 நம்ம கடந்தே போக முடியாதுன்ற நான் அதை யோசிக்கணும்ல.
இருக்கலாம், அதை நான் இல்லைன்னு சொல்ல இல்லை, நான் அப்படி கடந்தெல்லாம் போகலை, நான் அதை சொல்லலை, நான் அதை கடந்தே போகணும்னு சொல்லலை.
அதை
அவர் ஏன் அவர் ஏற்கனவே அதிமுகவுக்கு ஓட்டு போடல? ஏன் அவர் ஏற்கனவே பாஜகவுக்கு ஓட்டு போடல?
திமுக இருந்தாரு, திமுக வாக்களிச்சிட்டு இருந்தாங்க.
எஸ். இப்போ விஜய் இப்போ ஆமாம், ரைட்.
திமுக ஆனா விஜய் ரசிகரா இருந்திருப்பாரு, தீவிரமான ரசிகரா இருந்திருப்பாரு.
இப்போ விஜயோட ரசிகர் அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்னா அவர் போட்டுருவாரா?
பண்ணலாம் இல்லையா? விஜய்க்காக பண்ணலாம் இல்லையா?
எதில்?
விஜய்க்காக பண்ணலாம் இல்லையா? விஜய் இருக்க அண்ணன் கூட்டணியில இருக்காரு, பண்ணலாம் இல்லையா?
அவர் பிடிக்காதுங்கிறதுனால தான், அதிமுக பிடிக்காதுங்கிறதுனால தானே அவர் திமுக.
திமுகவுக்கு வாக்களித்தாங்க தோழர், நான் கவனமா கேட்கிறேன்.
ஓகே,
அதிமுக பிடிக்காது, திமுகவுக்கு வாக்களித்தாங்க. திமுகவுக்கே வாக்களித்தாலும், திமுக பிடிக்காதுன்னு அதிமுகவுக்கே வாக்களித்தாலும், இந்த இரண்டு இளைஞர் இருக்காங்க இல்லையா, 20 30, அவங்க தீவிரமான விஜய் ரசிகரா இருந்திருப்பாங்களே.
அது அப்படியே
இப்ப அது கூடுதல் பலம் இல்லையான்ற நான்
அப்போ 100% டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இப்போ ஹெச் ராஜா சொன்னது மாதிரி ஜோசப் விஜய் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா?
சொல்லி 6 ஆண்டு ஆகுது தோழர், அதையே நினைவுபடுத்திட்டே இருக்கணுமான்னு கேட்கிறேன்.
எது
6 ஆண்டாவது அது சொல்லி மறுபடியும் மறுபடியும் நினைவுபடுத்திடுவான்னு கேட்டேன்.
சரி, அதனால அவங்களுடைய சமூக கண்ணோட்டம், ஹெச் ராஜாவோட சமூக கண்ணோட்டம், RSS பிஜேபியோட சமூக கண்ணோட்டம் மாறிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நம்ம நினைவுபடுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். கூட்டணி அமைய போகுது, இந்த நேரத்துல இதெல்லாம் பேசி நினைவுபடுத்த வேண்டாம்னு.
இல்லை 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 இல்லை, அப்படி சொல்லும்போது அந்த காரணத்துக்காகத்தான் அந்த ஓட்டை குறி வச்சு தான் இவர் நிற்கிறாருன்னு இவங்க ரொம்ப நாளுக்கு கரூர் இன்சிடெண்ட்டுக்கு முன்னால் பேசிட்டு வந்த பாஜக கூட இருக்கும்போது ஒரு பேச்சுக்காக நான் சொல்கிறேன்.
சரி
இப்போ சில இடங்களில் மீனவர்கள் அவருக்கு ஆதரவாக இருக்காங்க, கிறிஸ்தவ மீனவர்கள்னு சொன்னாங்க.
இருக்காங்க, நான் பார்க்க முடியுது.
சரி,
பல மீனவ கிராமங்கள்ல இப்ப பலகை வந்துடுச்சு, கொடி வந்துடுச்சு.
அவங்க பாஜகவுக்கு ஓட்டு போட போகிறாங்க. இவர் கூட்ட விஜய் எல்லா 234 தொகுதியிலையும் நிற்க போகிறாரா?
விஜய்க்கு போடலாமேன்ற
விஜய் ஒரு தொகுதியில் நிற்கிறார். எனவே டிரான்ஸ்ஃபர் அப்படியே 100% இருக்காது. டிரான்ஸ்ஃபர் 100% இருக்காது. நீங்கள் இது இப்போ சமீபத்தில் பிரிண்ட் ஒரு
நான் புரிதலுக்காக கேட்குறேன். திரு விஜய் அவர்கள் அதிமுக ரெட்டலை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு பிரச்சாரம் பண்றாரு சென்னையில. விழுமா விழாதா ஓட்டு?
பிஜேபிக்கு வாக்களிங்கள்னு கேட்டால் விழுமா விழாதான்?
என்ன சிக்கல்ல மாட்ட வர்றீங்களே விஜய்க்கு.
இல்லை இல்லை, நான் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா,
ரெட்டலைக்கு வாக்கு போடுங்கன்றார் விஜய் அவர்கள். விழும் இல்லையா? அதை கடந்து போறீங்களேன்ற.
அத்தைக்கு மீச முளைக்கட்டும், நான் சித்தப்பான்னு கூப்பிட்றேன், இவர் கேட்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். அப்படி கேட்குறது அப்படி 100% டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறது கடந்த காலத்தில் ப்ரூவ் ஆயிருக்கு. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இப்போ சமீபத்தில் ஒரு சர்வே நடந்திருக்கு.
நீங்க சொல்றதுல ஒரு ஆறுதல் வார்த்தையா இருக்கே தவிர என்ன?
இல்லை இல்லை, ஆறுதல். இப்போ சமீபத்தில் பிரிண்ட் வந்து ஒரு சர்வேயை போட்டிருக்காங்க.
சரி.
43.5% திமுகவுக்கு,
ம் ம்
23% விஜய்க்கு, 22% ஏடிஎம்கே பிஜேபிக்கு.
ம்
இதுதான் அவங்க போட்டிருக்கிறது.
25. ம்
தனித்தனியாக இவர்கள் நின்றால் 50% திமுகவுக்கு, அதாவது 45% திமுகவுக்கு.
ம் ம்
இவங்க 3 பேரும் சேர்ந்து நின்னா 50% திமுகவுக்கு, இவங்களுக்கு 37%.
ம்
23 22 ஆடப் ஆகவே ஆகாது. ரெண்டு சேர்த்து 45% சொல்றீங்க பத்திலா, அது ஆடப் ஆகாது.
இன்னும் பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க, திமுக கூட்டணியிலிருந்தே ஒருத்தர் வெளியே போய் அங்க இணையலாம், நடக்கலாம், எந்த மாற்றமும் வரலாம்.
நீங்கள் இல்லை இல்லை, திமுக கூட்டணியிலிருந்து, அதனால தான் நான் சொன்னேன் அத்தைக்கு மீச முளைக்கட்டும், நான் சித்தப்பான்னு கூப்பிட்றேன்னு சொன்னேன்.
இல்ல எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குன்ற, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்க இந்த பக்கம் எஸ்ஐஆர் நடந்துட்டு இருக்க மாதிரி இந்த பக்கம் திமுகவுடைய தோல்விக்கான வேலை கூட்டணி அமைக்கிறது நடந்துட்டு தான் இருக்கு.
ஒருவேளை விஜயெல்லாம் அந்த பக்கம் சேரும்போது வேற எதுவுமே நடக்காதுன்னு அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? Do you think so? அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாமே
ஏன்னா அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கையில கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். திமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. இவங்க ரொம்ப கவனமா எல்லாம் பண்ணணும்ன்ற அந்த அளவுக்கு வேகமா பண்ண முடியாது இல்லையா? ஆட்சியை பார்க்கணும், மக்கள் பிரச்சனையை பார்க்கணும், அதை தாண்டி தேர்தல் வேலையை பார்க்கணும்.
ஆமாம்,
கூட்டணி கட்சிகளை சமாளிக்கிறதே பெரும் வேலையா இருக்குங்க திமுக இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சமாளிக்கிற பெரும் வேலையாக இருக்குது? நான் இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒரு குடும்பத்துக்குள்ளேயே 2 பேர், அண்ணன் தம்பிக்குள்ளேயே அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் தவிர்க்கவே முடியாது.
இருக்கு இருக்கு.
இப்போ நாங்கள் இப்போ சொன்னோம், இதை கொண்டு வரோம்
இந்த பல்கலைக்கழகம் இதுல மாற்றி அமைக்க சொன்னீங்க, வாங்கியிருக்காங்க.
பண்ணணும். அமித்ஷாட்ட ஒன்று மாற்ற சொல்லுங்க பார்ப்போம். மாற்றி சொல்லி அவர் மாத்துறாரா இல்லையாங்கிறது இல்லை, மாற்றணும்னு இவரை நினைக்க சொல்லுங்க பார்ப்போம்.
சரி சரி சரி.
சொல்லக்கூட இல்லை, நினைக்க சொல்லுங்க பார்ப்போம்.
தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலைன்னு பேசிடுவார் அவர்? பேச முடியுமா அவர்னால? தமிழர்களை விசாரிக்கக்கூடாதுன்னு சொன்னது தமிழ்நாட்டுக்கு அவமானம்னு சொல்லுவார் அவர்? சொல்ல முடியுமா அவர்னால? பிறகு என்ன? எனவே எங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, ஜனநாயகம் இருக்குது, நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கட்சி இல்லை, திமுக இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எதை சொல்லி மாற்றிருக்கீங்க? நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதாவை எதிர்க்கட்சிகள் தங்களோட கூட்டணியில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்கிறதுனால திமுக மறுபரிசீலனை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
சொல்லியிருக்காங்க. கடந்த காலங்களில் 12 மணி நேரத்துலலாம் மாற்றிருக்காங்க.
கடந்த காலத்தில் வேலை நேரத்தை பற்றியா அந்த மாதிரி வரும்போது சொல்லியிருக்காங்களா இல்லையா?
சரி
நீங்கள் அப்படி ஏதாவது பிஜேபியை மாற்ற வச்ச ஒரு சம்பவத்தை சொல்லுங்கள், ஒரு சம்பவத்தை சொல்லுங்கள். எனவே நாங்கள் ஏன் எங்களுக்குள்ள உடன்பாடு இல்லை? See, politically we are united. At the same time policy wise we have different views.
சரி,
விசிகாவும் சிபிஎம்மும் ஒரே வியூ வச்சுருக்கா, இல்லை சிபிஐயும் சிபிஎம்மும் ஒரே வியூ வச்சுருக்கா?
கிடையாது கிடையாது.
பிறகு என்ன? நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, உங்கள் அடையாளத்தை ஏன்டா விட்டுட்டு அவங்களோடவே இல்லைன்னு கேட்குறீங்க. நாங்கள் என்னைக்காவது கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கோமா? ஆனால் திமுக கொண்டு வந்த பல விஷயங்களில் எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கோம். ஈவன் தேர்தல் வந்தால் கூட இந்த விஷயத்தில் நாங்கள் திமுகவோட இந்த மாற்று கருத்து வச்சுருக்கோங்கிறத கூட சொல்லுவோம். That doesn't mean that we will oppose DMK in its fight against BJP, RSS, fascist forces in India. எங்களுடைய கருத்து வேறுபாடுகளை நாங்கள் சொல்லுவோம், அதுதான் எங்களுடைய தனித்தன்மை. அதே சமயத்தில் இந்தியாவை பாதுகாப்பது என்பது பிஜேபியை, ஆர்எஸ்எஸ்ஐ, பாசிசத்தை முறியடிப்பதுதான். அந்த போராட்டத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் உறுதியாகவும் ஒன்றாகவும் வலுவாகவும் இருக்கின்றன. இப்படி சொல்ல முடியுமா அவர்னால? தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை ஏன்பா போடலைன்னு சத்தம் போடுறதுக்கு கூட அந்த ஐயையோ சத்தம் கேட்டுருமோ விஷத்தை வச்சிருவாங்களேன்னு வடிவேலு சொல்லுவார்ல, அந்த மாதிரி பயந்துகிட்டு இருக்க edappadi palanisamy
இல்லை, அரசியல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாரோ என்னமோ.
என்ன
இதுல என்ன அரசியல், இதுல எதுக்கு நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்கணும்?
எதில் கருத்து சொல்?
நீதிமன்றம் எடுக்கிற முடிவு தானே நடக்கட்டுமே, அமைதியா இருக்கலாம் இல்லையா?
நீதிமன்றம் சொன்னால் எடுத்துருவீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் மோசமானவன் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நீங்கள் நான் தமிழ்நாட்டில் மோசமான ஆட்களே இல்லைன்னு சொல்லலை.
ம் ம் ம்
நேர்மையான ஆளை போடுங்கன்னு சொல்கிறதுல நியாயம் இருக்குது.
சரி
அவங்களுடைய கிரிடென்ஷியல் பார்த்து போடுங்கன்னு சொல்கிறது நியாயம் இருக்குது. தமிழ்நாட்டில் பிறந்தவனை போடக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன நியாயம் சொல்லுங்க? நீங்கள் உங்களுக்கு கோபம் வரணும்ல. நான் for that matter not only Tamil Nadu, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பகுதி மக்களையும் அவர்கள் முழுவதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நாளைக்கு பெங்காலில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பெங்காலி யாரையும் போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? கேரளாவில் வந்தால் மலையாளி போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
சரி
உங்களுக்கு துடிக்க வேண்டாமா? தானாடவில்லை என்றாலும் தசையாடும் பாருங்களேன், உங்களுக்கு ஒன்றுமே ஆடலையே.
கூட்டணி தர்மமா தர்மத்தோட இருக்காரு.
எது
கூட்டணி தர்மத்துக்காக மௌனமா இருக்காரு.
கொள்வது தர்மம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையே இழிவுபடுத்துவதை தர்மத்திற்காக ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னீர்கள் என்றால் நாளைக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க? அதுதான். எனவே எங்களுக்குள்ள இந்த ஃபைட்டில் திமுக வலுவா இருக்கு.
சரி. ம் ம் சரி, இந்த மெகா கூட்டணி, எதிர்ப்புறம் அமைகிற மெகா கூட்டணி, நான் சொன்ன இந்த அதிமுக, தேமுதிக, தவெக அந்த மெகா கூட்டணி, பிஜேபி மெகா கூட்டணி
எது? கொள்கை. அப்போ கொள்கை எதிரியோட நீங்கள் சேர்ந்து ஓட்டு கேட்பீங்களா?
பண்ணலாம் இல்லையா? அது நடந்திருக்கே.
இல்லை, அரசியல் எதிரிகளோடு கூட்டு சேர்வது என்பதை நான் கொஸ்டின் பண்ணவே இல்லை.
அதை திமுகவும் இல்ல, திமுகவுக்கு பிஜேபி கொள்கை எதிரி தானேன்ற, அது அப்ப சரிதானே? அது திமுகவுக்கு பிஜேபி
எது? அதில் இருந்து எவ்வளவு தூரம் வந்துட்டோம்? திமுக அப்போ பண்ணது தப்பு.
அந்த தப்ப அவங்க இப்ப பண்றாங்க, வளரணுமே, அடுத்த 5 ஆண்டு இருக்கணும் இல்லையா?
அதாவது மேலே இருந்து கீழே விழுந்தால் கால் ஒடிஞ்சிருன்னு சொன்னால், நான் ஒரு தடவை விழுந்து பார்க்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு பாதிப்பு, உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு இல்லை இல்லையா? நான் ஒரு தடவை விழுந்து பார்க்குறேன், நான் ஒரு தடவை ஒரு குஜராத்தை, நீங்கள் நான் ஒன்றும் விஜய் சொன்னதை அப்படியே நான் ஏற்றுக்கொள்ளல. அவர் வந்து 2014 அவர் வந்து நரேந்திர modi அது என்ன பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு சென்னைக்கு வந்தபோது பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணார், முடியலைன்னு சொன்னோன்னு கோயம்புத்தூரில் போய் பார்த்தார்.
சரி, சந்திச்சாரு. ம் ம்
தேர்தல் அரசியலுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னால். எனவே அவருக்கு ஃபேசிசம் என்பது பாயசமாக தான் தெரியும். உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எதுக்காக நீங்கள் குஜராத்தை புகழ வேண்டிய அவசியம் வந்தது?
சரி. ம்
நான் அன்னைக்கு ஒரு விவாதத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நீங்கள் இந்தியாவில் அப்படி ஒரு அவ்வளவு ஊழல் மலிந்த கட்சினா நீங்கள் பிஜேபி தான்.
ம்
ஆனால் பத்திரிகைகள் கம்முன்னு இருக்கான். நீங்கள் எந்த ஊர்லையாவது புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க பாலம் 17 நாளில் 12 பாலம் இடிஞ்சு விழுந்ததை நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா?
ம் ம் உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது. உலகத்திலே.
அதுக்கு அவங்க பீகார்னு சொன்னால் ஒன்று என்னென்னா நிதிஷ்குமார் காரணம்பாங்க. அந்த துறைக்கு அமைச்சர் யார் தெரியுமா? பிஜேபிக்காரர்.
ஓ ஓ ம்
குஜராத்தில் 2016 2022 வரை 6 ஆண்டு காலத்தில் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு 2 பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு.
உயிர் பலியோட பல இடங்கள்ல
பல இடங்களில் உயிர் பலியோட அது இல்லாமல் இடிஞ்சு விழுந்தது இருக்குது.
உயிர் பலியோட.
இவங்கெல்லாம் ஊழலை பற்றி எங்கேயுமே பேச முடியாது, பேசக்கூடாது. ஆனால் பத்திரிகைகள் அதை பேசாது, எழுதாது. அவங்க அவ்வளவு கட்டுப்பாடுடன் அவங்க வச்சிருக்காங்க.
ம்
எனவே இந்த போராட்டம் மிகப்பெரியது. நீங்கள் சொல்றது மாதிரி அங்கே அப்படியே இன்டாக்டாக இருக்கணும்னா நான் சொல்லலை.
சரி சரி. ம்
எனவே அப்புறம் நீங்கள் இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் என்னாச்சு?
முதலமைச்சர் வேட்பாளர் என்னாச்சு? ஏங்க உங்க மாதிரி எடப்பாடி பழனிசாமியை ஏன் அறிவிக்கலைன்னு நாங்கள் கேட்டால் தான் எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளர்.
சரி.
தேஜஸ்வி யாதவை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணால் தான். அதுக்கு முன்னால் நீங்கள் என்ன சொன்னீங்க? அது நாங்கள் பின்னால் பார்ப்போம்னு சொன்னீங்க.
சரி.
நாங்கள் சொன்னால் தான்
சரி, வேலை நடக்குது.
நிதிஷ்குமாரே அதையும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் you take it from me.
ஓ, அப்படி ஒன்று இருக்கா? ஓ O O, சரி சரி.
அவங்க எல்லா அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் கூட அவங்களுடைய நோக்கம் திமுக எதிர்ப்பு.
ம்.
திமுக ஒரு வலுவான ஐடியாலஜிக்கல் பேஸோடு இருக்காங்க. அது ஐடியாலஜியை சரியாக தப்பான்னு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், எனக்கு இருக்கலாம், அவங்களுடைய அசஸ்மெண்ட்டில். எனவே அவங்க திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றுறதுன்னு அவங்க மேலோட்டமாக சொல்கிறாங்கல்ல, அது ஒரு சின்ன போர்ஷன்.
ஓ,
அவங்களுடைய மெகா பிளானில் ஒன்று என்னென்னா அதிமுகவை கபலீகரம் செய்வது. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் இந்த நேரேட்டிவை
மாற்றமைப்பது.
மாற்றி அமைப்பது. ஆக்சுவலாக அவங்க சில இடங்களில் பண்ணத்தானே செஞ்சுருக்காங்க. ஈவன் ரொம்ப இடதுசாரிகளே அவங்கக்கிட்ட அந்த விஷயத்தில் தோற்று போனோம் என்று தானே சொல்லணும்.
சரி
நீங்கள் பெங்காலில் நீங்கள் ஐடியாலஜிக்கலாக எவ்வளோ தான் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து அவங்க என்ன நினச்சாங்க, கம்யூனிஸ்ட் வெர்சஸ் பிஜேபின்னா நம்ம இது பண்ண முடியாது, ஸோ இன்னொருத்தர் வெர்சஸ் பிஜேபி என்பது சாத்தியம்.
சரி சரி. பிஜேபி
எனவே தமிழ்நாட்டில் அவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ஏதோ திமுகவை ஒழிப்பதற்காக அதிமுக ஆட்கள் சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மை அவங்களுடைய டார்கெட் வந்து என்ன அப்படின்னா, அதிமுகவை பொலிட்டிக்கல் பிளேனில் இருந்து நீக்கிவிட்டு திமுக வெர்சஸ் பாஜக என்கிற நேரேட்டிவ் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம். அதுக்காக அவங்க சொன்னாங்கல்ல, பிறகு சொல்லுவாங்க, அப்படி அழித்த பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் புரட்சி தலைவி உருவாக்குன, தலைவர் உருவாக்குனது, புரட்சி தலைவி கட்டி அமைச்சது, எனவே எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னெலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இளையாதீங்க.
கட்டிய இயக்கம்
இப்போ நாங்களும் உன்னை பெங்கால்லேருந்து கற்றுக்கிட்டு தானே இருக்கோம், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு, அதுதான் அவங்களுடைய டார்கெட்.
தமிழ்நாடு. ஆமாம்.
இப்போது அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய அடிப்படையான நோக்கம் என்பது திமுகவை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, வேணா ஆட்சியிலேருந்து இறக்கலாம், அதிமுகவை கபலீகரம் செய்து கொள்வது. அதன் மூலமாக இந்த நீங்கள் இப்போ அதை இதில் கொண்டு வந்துட்டாங்கல்ல, எங்கே காங்கிரஸை ஃபைட் பண்ணுறதுக்காகத்தான் அசாம் கணபரிஷத்தோடு இவங்க சேர்ந்தாங்க. இப்போ அசாம் கணபரிஷத்து இருக்கா? 2 சீட்டில் நின்னுது. 3 தடவை அந்த மாநிலத்தை ஆண்ட அந்த கட்சி என்னாச்சு? எனவே அது அந்த சதி கோட்பாடு என்பது அவர்களுடைய இயல்பான தன்மையின் ஒரு பகுதி. இதை பலரும் புரிஞ்சு கொள்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி எதிர்த்து பேசுறது, ஃபேசிசத்துக்கு எதிராக பேசுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு சின்ன பகுதி.
அதல்ல, அதல்ல. சரி சரி.
ஆர்எஸ்எஸ் இந்த அடுத்த 15 நாள் தமிழ்நாட்டில் கேம்பெயின் போகிறாங்க. அதில் ஒரு நோக்கம் வந்து மத நல்லிணக்கமாக. உங்களுக்கு சிரிப்பு வரல?
நல்ல முயற்சி அவங்க பண்றாங்களே, நல்ல முயற்சி தானே.
என்ன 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 முயற்சி?
மத நல்லிணக்கம் ஆர்எஸ்எஸ் பண்ற நல்ல முயற்சி தானே.
அதான் எப்போ சைவமாச்சு இந்த நரி?
இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
என்னைக்கு சைவமாச்சு? நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இதர சிறுபான்மையினரும் ரெண்டா ஒன்று, நீங்கள் வந்து இந்து கல்ச்சரை ஏற்றுக்கணும், இல்லைன்னா இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று எழுதி வைத்துவிட்டு நாங்கள் மத நல்லிணக்கத்தை பேசுகிறோம் என்பது என்ன அர்த்தம்?
சரி, இப்போ வேதங்கள்ல பல விஷயம் இருக்கு, நடைமுறையில் அது இருக்காது இல்லையா?
ஆனால் அவங்க என்ன என்ன வேதத்தில் இருக்கு?
வேதத்துல இருக்கிறதெல்லாம் நடைமுறையில் இருக்கான்னு திருப்பி அவங்க கேட்பாங்க இல்லையா? வேதத்துல இருக்க எல்லாமே நடைமுறையில கிடையாது, மாறி இருக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
சரி, இது எவ்வளோ நாளைக்கு முன்னால் சொன்னீங்க? அவங்க பொய் பயங்கரமாக பேசுவாங்க. நீங்கள் இப்போ வந்து இது ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவின் போது நரேந்திர modi சொன்னார், நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இந்த 100 ஆண்டு காலத்தில் இந்தியாவில் ஜாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக நின்றுருக்கு.
இருக்கு. மோகன் பகவத்தை சொல்றாரு மேடையில
ஒரு இன்சிடெண்ட்டு தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் நுழைவு போராட்டம் நடந்திருக்கு?
நடந்திருக்கு.
ஏதாவது ஒன்றில் அவங்க இருந்திருக்காங்களா? தமிழ்நாட்டிலேயே இல்லாதவங்க ஒரு போட்டிக்காகவாவது இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு ஜாதி ஆணவ கொலையை, இது சாதி ஆணவ கொலை, சாதியின் பேரால் நடைபெற்றிருக்கிறது, ஏற்றத்தாழ்வு கூடாதுன்னு எங்கேயாவது பேசியிருக்காங்க? கொலை நடந்துருச்சு திமுக காலத்தில், அது பேசுவாங்க. அதிமுக காலத்தில் கூட பேசுவாங்க.
சரி,
இது சாதி அடிப்படையிலான ஒரு படுகொலையாக இருக்கிறது என்று என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இதை கைவிடுங்கன்னு பேசியிருக்காங்களா? பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. ஏங்க, அதிமுகவில் இருக்கிற ஒருத்தர் கூடவா பைசன் திரைப்படத்தை பாராட்டி இருக்க மாட்டார் இல்லையா? பிஜேபி அடி அடின்னு அடிக்குது, அதிமுக என்ன பண்ணுது?
சரி
2 பேரும் அவங்களுடைய தலைவர்கள் 2 பேரும் திரையுலகத்திலேருந்து வந்தவங்க, திரைக்கதையின் மூலமாக உருவாக்கப்பட்டவர்கள்.
சரி.
ஒரு படம் வருது தமிழ்நாட்டில் இன்னைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய ஜாதி ஆணவ மனநிலை.
இதை பற்றி ஒரு படம் வந்திருக்கு. யாராவது ஒருத்தர் எல்லாத்தையும் பேசுகிற ஆர்பி உதயகுமார், இப்போது எஸ்ஐஆருக்கு மட்டும் பேச வந்திருக்கிற முன்னால் ஆக்டிவாக இருந்த திரு ஜெயக்குமார், எல்லாத்தையும் ஜாலியாக பேசுகிற அண்ணன் செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் ஒன்றும் பேச காணாம.
செல்லூராஜ்,
வைகை செல்வன் போன்றவர்கள் எவ்வளவு இலக்கிய பேசுகிறவர் இப்போ பேசுகிறாரா?
இலக்கிய நேயத்தோட பேசுறவங்க.
அந்த சைலன்ஸ், ஒரு சைலன்ஸை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. நான் கீழே பார்க்குறேன்.
ஓ
நான் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவேன், திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன்.
சரி.
ஆனால் அதிமுக கூட்டு சேர்ற எல்லாத்துக்கும் நான் போட மாட்டேன்.
அது விஜய்க்கும் பொருந்தும். அது விஜய்க்கும் பொருந்தும்.
அவங்க அது என்னன்னு இனிமே தான் பார்க்கணும், அதை பார்க்கணும்.
பார்க்க போறோம்.
அவங்க பிஜேபி சேர்ந்த பிறகு நான் கீழே பேசும்போது அவங்க சொன்னது வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுவோம், பிஜேபிக்கு எந்த காலத்துலையும் ஓட்டு போட மாட்டோம்.
சரி, ஓட்டு போட
சரி, அவங்க பிஜேபியோடு சேர்ந்துட்டாங்களே, திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்களா? திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படி சொல்கிற ஸ்ட்ராங்கான, அதாவது திமுகவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஓட்டு போட மாட்டோம். இருக்காங்க, பிடிக்காது.
ஆனால் அதிமுக பிடிக்கிறத நான் வந்து பிஜேபிக்கு போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா that is wrong.
முடியாது. சரி.
அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டினோட இதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவோம், இதை வலுப்படுத்துவோம். திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் போராடுமா வெல்லுமா என்பதை விட தமிழ்நாடு போராடும், தமிழ்நாட்டு மக்கள் வெல்வார்கள்.
தமிழ்நாட்டு
அது நிச்சயம் நடக்கும்.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.